வணக்கம் அன்பு சொந்தங்களே. எங்களுடைய உதடுகள் காய்ந்து போகாமல் ஈரப்பதனோடு இருப்பதற்காக இவ்வாறான சிறிய சிறிய விடயங்களை பயன்படுத்தும். இதில் இருக்கக்கூடிய அந்த களிம்பு என்பது எங்களுடைய உதடுகள் காயாமல் இருப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக குளிர் காலநிலை உள்ள நாடுகளிலே இவற்றினுடைய தேவை அபரிமிதமாக இருக்கிறது. ஏனென்றால் கடும் குளிரான நாட்களிலே எங்களுடைய உதடுகள் உலர்ந்து போய் வெடித்து இரத்தம் வரக்கூடிய விடயங்கள் எல்லாம் இருக்கின்றன. அதனால் அவற்றை தவிர்ப்பதற்காக நாங்கள் உதடுகளுக்கு மேல் இந்த களிம்பை பூசிவிடுவோம். அதனால் உதடுகள் ஈரப்பதனோடு இருக்கும் என்பது விடயம். ஆனால் இதை அடிக்கடி பாவிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. ஏனென்றால் இந்த களிம்புகளை அவர்கள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய பதார்த்தங்களிலே ரசாயனங்கள் இருக்கின்றன. அதிலும் ஒரு ரசாயன பட்டியலே தந்திருக்கின்றார்கள். இந்த இந்த பொருட்கள் உள்ளடங்கி இருக்கக்கூடிய இவ்வாறான களிம்புகளை பயன்படுத்துவதை தவிருங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் இவற்றை வாங்குகின்ற பொழுது இந்த பட்டியலிலே வரக்கூடிய ரசாயன பொருட்கள் உள்ளடங்கி இருக்கின்றனவா என்பதை அவதானித்து வாங்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அப்படி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இவ்வாறான களிம்புகளை நீங்கள் அதிகமாக பாவிக்க வேண்டாம். மிக அத்தியாவசிய அவசர தேவையுள்ள பொழுது மட்டும் நீங்கள் பாவியுங்கள் என்று அறிவுறுத்தப்படுகிறது. ஒரு நல்ல தகவலாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அதனால் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தேன். இது அடுத்தவருக்கும் சேர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிற பட்சத்திலே அடுத்தவருக்கும் பகிர்ந்து உதவுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.